அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இருவரும் பாராட்டு விழா ஒரு விழா நடந்து முடிந்துவிட்டது. இரண்டாவது விழா மாணவர்கள் நீட் தேர்விலே வெற்றி பெற்றதற்காக விழா. இந்த விழாவில் ஐயா tamil திரு ஆ தமிழரசு அவர்கள், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓமலூர் அவர்கள், எந்த விழா என்றாலும் tamil என்று சொன்னால் அவர் உடனடியாக தமிழுக்காக எங்கிருந்தாலும் வந்து விடுகிறார். எவர் சென்னையில் இருந்தாலும் வந்து விடுகிறார், ஓமலூர் இருந்தாலும் வந்து விடுகிறார். நாம் பல நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறோம். அதனால்தான் அவருக்கு tamil அரசு என்று பெயர் வைத்தார்கள் என்று நினைக்கிறேன். ஐயா பொன்சந்திரன் அவர்கள் tamil நான்கு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். மிகவும் சிறப்பாக நடத்தியிருக்கிறார். மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தது நிறைய செய்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தது இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் உங்க மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழே உனக்கு வணக்கம், தமிழே உனக்கு வணக்கம், தாயின் புகழ் இந்த உலகில் மணக்கும். தமிழே உனக்கு வணக்கம், தாயின் புகழ் இந்த உலகில் மணக்கும். தமிழே உனக்கு வணக்கம். இமை நேரமும் உன்னை மறக்க மாட்டேன், இமை நேரமும் உன்னை மறக்க மாட்டேன், என் கடன் ஆற்றாமல் இறக்க மாட்டேன், அடிமையை ஒப்பினால் சிறக்க மாட்டேன். தமிழே உனக்கு வணக்கம். உனக்கு வந்த நலம் எனக்கு வந்த நலம், உனக்கு வந்த நலம் எனக்கு வந்த நலம், உனக்கு வந்த வெற்றி எனக்கு வந்த வெற்றியாகும். தமிழுக்கு வாழ்வதே வாழ்வதாகும். மாணவர்களுக்கு மூன்று விஷயங்கள், நீங்க படித்து முன்னேறி நல்ல மார்க் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு மூன்று விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, சோறு சேர்ந்து உண்பதற்கான இதயம் வேண்டும். சேர்ந்து உண்பதற்காக இதயம் வேண்டும். சிந்தனை திறனுள்ள மூளை வேண்டும். வேலை செய்யக்கூடிய கைகள் வேண்டும் என்று விவேகானந்தர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மொட்டாக மலர்ந்தது மலர்ந்தே தீரும், மொட்டாக மலர்ந்தது மலர்ந்தே தீரும். விடாமுயற்சி கொண்டவனுக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் விடாமுயற்சி கொண்டிருக்கிறீர்கள், கண்டிப்பா நீங்க அடைந்த வெற்றியை அனுபவிக்கலாம். உங்களை சில சிலர் குறை சொல்லுவாங்க, என்ன படிச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒருத்தர் சொல்றாங்க, குறை சொல்லும் குறை சொல்லும் வாயை செங்கல் வைத்து அடைத்தாலும் அது செங்கல் சரியில்லை என்று சொல்லும். குறை சொல்றோம்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் நீங்க இந்த காலம் வரைக்கும் அந்த அளவுக்கு உங்களுடைய லட்சியம் மேன்மேலும் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும். ஏன் இதில் ஒருவராவது நம்மளை விண்வெளி ஆராய்ச்சி ஆராய்ச்சி மாணவர்களாக நீங்க உருவெடுக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. இந்த தமிழ் எவ்வளவு சிறப்பானது என்பதற்கு ஒன்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஔவையார் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அவை எவ்வளவு பெரிய கவிஞர் என்று. ஔவையார் வந்து உள்ளே வருகிறார், அவைக்குள்ளே வருகிறார். அவையை பார்த்து ஒரு கவிஞர் பொறாமை கொண்டு மரியாதை இல்லாத பேசுகிறார், ஒரு கேள்வி கேட்கிறார். ஏன்னா ஒரு கவிஞரை பார்த்து இன்னொரு கவிஞருக்கு பொறாமை இருக்கும். அதனால் அவை வரும்போது அந்த கவிஞர் கேட்டு கேட்கிறார், ஒரே கால் ஒரே கால் பந்தல் இருக்கக்கூடிய ஒரு செடி என்னன்னு கேட்கிறார். ஒற்றை கால் பந்தல் அடி அப்படின்னு சொல்லி டீ போட்டு சொல்றாரு. அந்த அவையை வந்து டீ போட்டு சொல்றாரு, மரியாதை இல்லாத ஒற்றை கால் பந்தல் அடி, ஒரு கால் உள்ள செடி எதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு வந்து அவை சொல்றாங்க, எட்டே கால் லட்சணமே எமை நேரும் பரியே முட்டு இல்லா கூரை வீடே மட்டில் பெரிய அம்மை வாகனமே குலராமன் தூதுவனே யாரையடா சொன்னா யாரா. இது வந்து வாழ்த்துற மாதிரி சொல்லும். ஆனா அத வா அந்த இழிவா சொன்னவர சொல்றாரு. எட்டே கால்னா எட்டுன்னா ஆ போட்டீங்கன்னா அது எட்டு, வால்னா கால். எட்டே கால் லட்சணமே அவலட்சணமே எமை நேரம் பரியே எருமை கடா முட்டு முட்டு இல்லா கூரை விதை குட்டிச்சேரே மட்டில் பெரிய அம்மை வாகனமே கழுதை குலராமன் தூதுவனி குரங்கு யாரையடா சொன்னாயடா யாரையடா டீ போட்டு சொல்ற அப்படின்னு சொல்லி ஆரை ஆரைனா ஆரைக்கீரை ஒரே பந்தல இருக்கும், அது வந்து கொடி மாதிரி இருக்கும். இப்படி வந்து தமிழ் இது வந்து அழகா இருக்கும். தமிழ் வந்து திட்டனா கூட அழகா இருக்கும். ஒரு மொழி எப்படின்னா அது தமிழாக தான் இருக்கும். இன்னொன்னு தமிழ் வந்து நம் உடலோடு உடலோடு உடல் மொழியோடு தொடர்பு கொண்டது என்று சொன்னால் அதற்கு என்ன ஆ ஆ என்று சொல்லுகிறோம். கிள்ளி பாருங்க கைய, ஆ ஆ, இ ஈ, சிரிச்சு பாருங்க இ ஈ, உ உ காரம், ஏ ஏ மிரட்டல், ஐ வெக்கம், ஓ ஓ அவுடம், அக்கு விக்கல். இந்த மாதிரி ஒரு சிறப்புக்குரிய தமிழ். அந்த நீங்க எந்த அளவுக்கு எப்படி போய் எங்க படிச்சாலும் ஆங்கிலத்தில் படிச்சாலும் தமிழை மறக்காதீர்கள். தமிழ் நம் தாய்மொழி. உங்கள் தாயை எங்க இருந்தாலும் உங்கள் தாயை மறக்க மாட்டீர்கள். அதனால் இந்த தமிழையும் நீங்கள் மறக்காதீர்கள். நன்றாக படித்து முன்னேறி மேலும் மேலும் சிறந்த அறிஞர்களாகவும் சிறந்த அறிஞர்களாகவும் மிகப்பெரிய நல்ல நிலைமையில் இருக்க உங்களுக்கு வாழ்த்து வணங்குகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.